Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை நீ முழுமையாக பார்க்கும் உன்னிடம் உன் மனதிற்கு அமைதி கிடைக்கும். என் குழந்தையே, ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து முழுமையாக இதை கேள். இது உன் சாய்பாபாவின் வாக்கு. இந்த பதிவின் மூலமாக உன்னை வந்தடைகின்றது என்பதை தீர்க்கமாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கையை வைத்திருக்கும் நீ என் வார்த்தைகள் மீது நம்பிக்கையை வை. இனி இழப்பதற்கும் பெறுவதற்கும் எதுவும் இல்லை என்ற மனநிலையையும் இன்றே இருந்தாலும் நிம்மதியே என்று உள்ளுணர்வும் உன் மனதில் எழுகிறது. என் செல்லமே, எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெற வேண்டுமே தவிர பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது. நீ என் பிள்ளை, தைரியத்துடன் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டுமே தவிர குழப்பிக்கொள்ள வேண்டாம். வாழ்க்கையை முடித்து கொள்ள நினைக்கக்கூடாது. நீ விரக்தியில் விளிம்பில் நிற்கிறாய் என்பதை நான் அறிவேன். என் மகளே, எல்லாம் மாறும் காலம் வரும். விரைவில் உன் துன்பங்கள் தீரும். நீ கதறி அழுவ முடியாமல் கண்ணீரை அடக்கவும் முடியாமல் கலங்கிய நாட்கள் மாறும். அந்த நாள் வந்து விட்டது. வாழ வழி இல்லை என்று புலம்பாதே. நீ பயணித்து கொண்டிருப்பது தான் உன் வாழ்க்கை. அதை நினைவில் வைத்து முன்னேறு. என் குழந்தையே, உன் கஷ்டத்தில் கைவிட்டவர்களுக்கு நன்றி கடன்படு. அவர்கள் அன்று கைவிட்டதால் தான் உன்னை நீ அடையாளம் கண்டு கொண்டாய். நீ எந்த அளவில் பாரங்கள் தாங்குவாய் என்பது எனக்கு தெரியும். அதை மீறி உனக்கு எதுவும் நடந்துவிடாது. அடுத்தவரை காக்க வைப்பது, அலக்கழிப்பதும் அலட்சியப்படுத்துவதும் தான் தங்கள் தகுதிக்கு அழகு என்று பலர் நினைக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் தகுதியை தாழ்த்த கூடியது அதுதான். என் குழந்தையை, எல்லோரிடமும் எல்லோரிடமும் உதைப்படும் கால்பந்தாய் இருக்காதே. சுவரில் எறிந்தால் திரும்பி வந்து முகத்தில் அடிக்கும் கைப்பந்தாய் இரு. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கையல்ல. அதை மறந்து நம்மை அழ வைப்பவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வதே வாழ்க்கை. நாம் கஷ்டப்படும் பொழுது உதவ வந்த எந்த உறவாக இருந்தாலும் நாம் கஷ்டப்படும்போது உதவாத எந்த உறவாக இருந்தாலும் பின்னாடி அவர்கள் இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை ஏற்றுக்கொள்ளாதே. பிரார்த்தனை செய், பிரார்த்தனை செய், கடவுளிடம் பிரார்த்தனை செய், தர்மம் செய், கடவுள் உன்னிடம் வருவார். எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எதுவும் நடந்து விடாது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.